இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி தான். இறைவனை வழிபட தினசரி வழிபாட்டோடு சுப வழிபாடும் இருக்குது. இறைவனை வழிபடுவதற்கு பல சுப நாட்களை நம் முன்னோர்கள் குறித்து அந்நாட்களில் சிறப்பான வழிபாட்டை செய்தும் வளமான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட நாட்கள் புண்ணிய காலங்கள் ஆகும். புண்ணிய காலங்கள் மொத்தம் 3. அதில் ஒன்றுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். தமிழ் மாதத்தில் வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய மாதங்களின் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் ஆகும். இந்த புண்ணிய காலங்கள் விஷ்ணு வழிபாட்டுக்கு உகந்தவை. ஏகாதசியில் விரதமிருந்து விஷ்ணுவை வழிபடுவது சிறந்த பலனை தரவல்லது. ஏகாதசியை விடவும் மிகவும் சிறந்த பலனை கொடுக்க வல்லது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒரு வருடத்தில் 4 முறையும் 3 மாதங்களுக்கு ஒரு முறையும் நிகழ்கிறது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் விஷ்ணு பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் அதிகாலை 1:30 மணி முதல் 10:30 மணி வரை. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. முடியாத பட்சத்தில் வீட்டில் விஷ்ணுவிற்கு துளசி இலை சாற்றி ஏதேனும் நெய்வேத்தியம் படைத்தும் விஷ்ணுவிற்கான காயத்ரி மந்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் கூறி வழிபடுவதும் மிகவும் நல்லது. விஷ்ணு புண்ணிய காலத்தின் போது நமது வேண்டுதல்களை மனமுருகி மகாவிஷ்ணுவிடம் கூறும்போது அடுத்த 3 விஷ்ணுபதி காலம் முடிவடைவதற்குள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்நாளில் விரத நாட்களில் செய்யக்கூடாத செயல்களை தவிர்ப்பது நல்லது. இந்த புண்ணிய காலம் தினசரி காலண்டரில் குறிப்பிட்டு இருப்பதின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் போது விஷ்ணு பூஜை செய்பவர், விஷ்ணு மந்திரம் உச்சரிப்பவர் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு மோட்சம் அடைவார் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.